Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால நாம் தொடர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை தியானித்து வருகிறோம். வெளியூர் பிரயாணம் இருந்தபடியினாலே ஏற்கனவே சொன்னது போல மகளுடைய திருமணம், அடுத்ததாக அவர்களை பெங்களூர் பட்டணத்தில் குடியேற்றுவிப்பதற்காக சென்றதினாலே கடந்த வாரத்தில் தொடர்ச்சியாக தேவனுடைய வார்த்தையை வழங்க இயலவில்லை. ஆண்டவருடைய கிருபையினால எல்லாவற்றையும் செய்து முடிப்பதற்கு தேவன் உதவி செய்தார். இனி தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை வழங்குவதற்கு கர்த்தர் கிருபை செய்வாராக. தேவனுடைய முகத்தை நோக்கி பார்த்த பொழுது தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் எனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த வாரம் முழுவதும் நாம் தொடர்ந்து தியானிக்க போகிற செய்திக்கு தலைப்பு ஆசியாவிலே. நன்றாய் கவனியுங்கள். உலகத்திலே முதலாவது 5 கண்டங்கள் இருந்தது. அதற்கு பின்பு 7 கண்டங்களாக மாறிற்று. காலப்போக்கில் எல்லாம் மாறிக்கொண்டே வரும். நம்முடைய தேசத்தில் கூட மாநிலங்கள் குறைவாக இருந்தது. அதை பிரிக்கும் பொழுது மாநிலங்களின் எண்ணிக்கை கூடியது. அதே போல தமிழ்நாட்டில் மாவட்டங்கள் ஒரு அளவாக இருந்தது. மாவட்டங்களை பிரித்தார்கள், மாவட்டங்களின் எண்ணிக்கை கூடிற்று. இப்படியாக காலப்போக்கில் எல்லாம் மாறிக்கொண்டே வரும். அதனால ஆசியா என்கிற காரியத்தை குறித்து பேசும் பொழுது இஸ்ரவேல் தேசம் இருப்பதும் ஆசியாவில்தான், நம்முடைய தேசம் இருப்பதும் ஆசியாவில்தான். நாமும் ஆசியா கண்டத்தில் தான் வாழுகிறோம். இஸ்ரவேல் தேசமும் ஆசியாவில் தான் இருக்கிறது. இப்படி நிறைய காரியங்களை பேசலாம், எல்லாவற்றையும் சொல்வதற்கு சமயம் இல்லை. நன்றாய் கவனியுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் ஆசியாவிலே கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும் பொழுது அங்கு நடந்த நிகழ்வுகளை வேதத்தின் அடிப்படையிலே நாம் தியானிக்க போகிறோம். முதலாவது வாசிக்கிறேன் பாருங்க. அப்போஸ்தலர் நடபடிகள் 16வது அதிகாரம் 6வது வசனம். அப்போஸ்தலர் நடபடிகள் 16வது அதிகாரம் 6வது வசனம். அவர்கள் பிரிகியா கலாத்தியா நாடுகளை கடந்து போன போது ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டு. நன்றாய் கவனியுங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் ஆசியாவிலே பிரசங்கிக்க போகும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் தடுக்கிறார், நீ ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதே என்று.
ஆசியாவில் மாத்திரம் அவர் அதை சொல்லவில்லை. அதற்கு பின்பு மறுபடியும் இன்னொரு ஊருக்கு போகிறார், அங்கேயும் சொல்லுகிறார். வாசிக்கிறோம் பாருங்க. மீசியா தேசம் மட்டும் வந்து பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள். ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார். நன்றாய் கவனியுங்கள். ஆசியாவிலும் வசனத்தை சொல்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் அனுமதிக்கவில்லை. கீழே போட்டிருக்கு, பித்தனியா நாட்டுக்கு போவதற்கு பிரயத்தனம் பண்ணினார்கள், அங்கும் செல்வதற்கு பரிசுத்த ஆவியானவர் அவர்களை விடவில்லை. அதற்கு கீழே நீங்கள் வாசித்தால் மக்கதோனியா தேசத்திலே பிலிப்பு பட்டணத்தில் அவர்கள் ஊழியத்தை நிறைவேற்றுவார்கள். அதற்கு பின்பு மக்கதோனியா தேசத்திலே தெசலோனிக்கே பட்டணத்தில் ஊழியத்தை நிறைவேற்றுவார்கள். அதற்கு பின்புதான் அவர்கள் ஆசியாவுக்கு வருவார்கள். இதை நம்ம பின்னால பார்ப்போம். இப்போ முதல் காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சில நேரங்களில் சில இடங்களில் பரிசுத்த ஆவியானவரே நாம் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டாம் என்று தடை பண்ணுவார். இன்றைக்கு நிறைய பேர் சரியாக வேதத்தை புரியாமல், ஆண்டவருடைய நடத்துதலை புரியாமல், சுவிசேஷம் அறிவிப்பது நம் எல்லார் மேலும் விழுந்த கடமை. ஆனால் எங்கே, எப்போ, யாருக்கு, எப்படி சொல்ல வேண்டும் என்கிற தேவ சித்தத்தை அறிகிற அறிவுடையவர்களாய் இருப்பது இல்லை அநேகம் பேர். நாம் இருக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் சுவிசேஷ தாகம் கொண்டவர். சுவிசேஷத்தை தீவிரமாய் பிரசங்கிக்க வேண்டும் என்று தீவிரத்தோடு செயல்படுபவர். அப்படிப்பட்ட அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதே. நல்லா கவனிங்க. ஆண்டவர் சில நேரத்தில் சொல்லுவார், இந்த மனிதனுக்கு நீ சொல்லாதுன்னு சொல்லுவார். இது சில பேருக்கு புரியறது இல்லை. இந்த ஊர்ல கூட சொல்லாதுன்னு சொன்னாலும் சொல்லுவார். இது சில பேருக்கு புரியறது இல்லை. ஏன்னா ஆசியாவிலே சொல்லாதே என்று சொன்னார். ஆனால் மறுபடியும் சொல்ல சொன்னார். அந்த ஆசியாவிலே வல்ல பெரும் காரியங்களை செஞ்சார். அதை நம்ம தொடர்ந்து தியானிக்க போறோம். சரியா? அதனாலதான் இந்த வாரம் நாம் தியானிக்க போற செய்திக்கு தலைப்பு ஆசியாவிலே. அப்ப முதல் காரியம் என்ன என்று சொன்னால், முதலாவது கர்த்தர் சொல்றாரு, ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதே என்று பரிசுத்த ஆவியானவர் தடை பண்ணினார். இன்றைக்கு சில ஊழியக்காரங்க, சில விசுவாசிங்க, அவங்க ஊழியத்துக்கு போவதுக்கு ஏதாவது தடை ஏற்பட்டா உடனே சாத்தான் தான் காரணம்னு சொல்லி எல்லாவற்றுக்கும் அறியாமையினால சாத்தானை திட்டுகிறவர்கள் உண்டு. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் சாத்தானை திட்டும்போது அவன் தடுக்காம உங்களை ஆண்டவர் தடுத்திருந்தா அப்ப நீங்க யாரை திட்டுறீங்க? ஆண்டவரை தான் திட்டுறீங்க. தெரியாம பேசக்கூடாது எதையுமே. புரியுதா? சில நேரங்களில் கர்த்தர் தடை செய்வார்.
அவர் ஆசியாவுக்கு மாத்திரம் தடை செய்யவில்லை. கீழே போட்டிருக்கு, பித்தனியாவுக்கு போக வேண்டும் என்று நினைத்த பொழுது அதையும் அவர்தான் தடுத்தார். அப்ப இன்றைக்கு ஆசியாவிலே என்கிற தலைப்பிலே முதலாவது கற்றுக்கொள்கிற காரியம், உங்களுக்கும் எனக்கும் தேவ சித்தத்தை அறிகிற அறிவு வேண்டும், தேவனுடைய குரலை கேட்கிற கிருபை வேண்டும். நீங்கள் தேவனுடைய குரலை சரியாக கேட்டு உங்களுடைய ஊழியத்தை, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சரியாக நடத்தினால் அது சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கு அநேக தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு நடக்கிற அந்த அனுபவம் இல்லை. அநேக கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கும் இல்லை. அதுதான் வேதனை. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுலோ ஆவியானவர் சுவிசேஷம் சொல்லாதே என்று சொன்ன உடனே ஆசியாவில் சுவிசேஷத்தை சொல்லாமல் வேறு பகுதிக்கு போகிறார். அங்கேயும் சுவிசேஷத்தை சொல்லாதே என்று சொன்ன பொழுது அங்கேயும் சுவிசேஷம் சொல்லவில்லை. அந்த ஊருக்கு அவர் போகவே முடியல. இப்போதான் மக்கதோனியாவுக்கு போய் ரோமர் குடியேறின பிலிப்பு பட்டணத்துல போய் சுவிசேஷம் சொல்றாரு. தொடர்ந்து தியானிப்போம். உங்களையும் என்னையும் பார்த்து கர்த்தர் சொல்ற செய்தி, என் பாதத்தில் அமர்ந்திருந்து நான் சொல்றதை கேட்டு ஒழுங்கா ஊழியத்தை செய். எங்க சொல்ல சொல்றனோ அங்க சொல்லு, எங்க வேண்டான்னு சொல்றனோ அங்க பேசாம இரு, சௌரியத்துக்கு ஓடாத. இதான் கர்த்தர் சொல்ற செய்தி. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. நாளைக்கு ஆசியாவிலே என்று இன்னும் என்னென்ன இருக்கிறது, ஆசியாவில் நடந்தவைகளை தியானிப்போம். God bless you.